முதல்ல ஒரு மசாலா வந்து நம்ம தயார் பண்ண ஒரு ஸ்டார் துண்டு சுருள்பட்டை அஞ்சு ஏலக்காய் அஞ்சு கிராம்பு அன்னாச்சி பூ சிறிதளவு சேர்த்து மிக்சியில் வந்து மை உள்ள ஃபர்ஸ்ட் அரைச்சிக்கிட்டுருவோம். நல்லா பொடியாக நல்லா அதே ஜார் சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தக்காளி பழம், பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, மிளகு சேர்த்த மசாலா. கோழியுடைய கறி மட்டும் ஒரு கிலோட்ட இருக்கும். மசாலா, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் கலந்த தூள், தயிர், எலுமிச்சம்பழம், கடலெண்ணெய், கல்லுப்பு
அனைத்து மசாலா அப்படியே கலந்து வைக்கிறேன். அப்படியே
மண்கடாய், கடலெண்ணெய், பெரிய வெங்காயம்
நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கி
நாட்டுக்கோழி
சேர்த்த நாட்டுக்கோழி மசாலா அப்படியே பரட்டு பரட்டுன்னு பரட்டுறோம். அப்படியே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்த கல் உப்பு அப்படியே நல்லா கிண்டு கிண்டு நல்லா கிண்டி விட்டு இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, சாதம், முக்கியமாக ரச சாதத்துக்கு உண்மையாக இருக்கும். வாசமே கடுமையாக இருக்கு. மாதிரி நல்ல கலர் வந்து நல்லா மாறணும். இப்போ அருமையான முறையில் நாக்குக்கு ருசியான காரைக்குடி செட்டிநாட்டு ஸ்டைலில் கோழி ட்ரை கிரேவி வந்து நம்ம தயார் பண்ணிட்டு ஹெல்த் ஃபுட் சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்க. வணக்கம்.